நாதா வந்தானோ வந்தானோ நாதா வந்தானோ வந்தானோ நாதா வந்தானோ வந்தானோ நாதா கலத பதாதிலே வந்தானோ வந்தானோ நாதா மல்லிகை மலர் பறித்து பதமதை நாதா, தங்கள் திவ்ய பாத கமல்களுக்கு பன்னிரால் உன் பாதத்தை கழுவி இந்த பட்டாடையால் துடைத்து மல்லிகை முல்லை கோங்கி மந்தாரி பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய மலரெல்லாம் பறித்து உன் பாதத்திலே குவித்து உன் திருவடிக்கு உன் மனைவி பாஞ்சாலி வந்தன சுவாமி வந்தனநாதா.
கண்ணே திரௌபதா, கண்ணே திரௌபதா, கழுவி துடைத்து பறித்து குவித்து ஆசீர்வாதம் தந்தே பெண்ணே திரௌபதா, ஆசீர்வாதம் தந்தே பெண்ணே அன்புடன் நீடூழியவே ஆசீர்வாதம் தந்தே பெண்ணே. அலறி உலக என் உடல் கண்ணே ஆசீர்வாதம் தந்தே பெண்ணே. திரௌபதா, ஆழ்ந்த துண்ட உலகத்தில் நீ பெருமையோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
நாதா, இருந்தாலும் நாதா, இந்த சபையில் காவலை விட்டு அழைத்த அழைத்த சபை அழைத்த என்ன?
ஆமா,
நாதா, அந்த புறத்திலே தாதி மார்வாடி ஆடி பாடி உல்லாசமா இருந்தேன்.
கண்ணே திரௌபதா,
இருந்தாலும் எங்க சபைக்கு வர முடியாத தெரிவித்த காரணம் என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே நாதா.
கண்ணே திரௌபதா, இந்த நேரத்திலே பெருமையோடு சபை வணங்கி சிம்மாசனத்தை அமர்ந்து இருக்கின்ற வேளையிலே என்ன வேண்டுமா?
என்னங்க? ஆமா, எனக்கு பெருமையா இருக்குது நாதா. நீ பட்ட கஷ்டம் கொஞ்சமா நஞ்சமா முன்பு காலத்துல இப்போதான் மணிவாகனம் தரித்து பெருமையோடு ஆட்சியில் அமர்ந்து ஆட்சி செய்து வருகின்றீர்கள்.
உண்மை. ஆமா, உண்மைதான்.
சரியா?
அப்படி அமர்ந்திருக்கிற வேளையிலே இந்த தினத்திலே என்னை பார்க்க வேண்டும் என்று நாரதர் வந்தார்.
உன்னை பார்க்க வேண்டும் என்று நாரத மகாமுனிவரா?
ஆமாம் ஆமா,
எதற்காக நான் வந்தான்?
நாரதர் தோன்றி நம்ம குடும்பத்துல ஒரு காரணம் தெரிவித்தாருமா.
அப்படியா?
ஆமா, அவர் அடிபணிந்து சுவாமி வந்த காரணம் என்னவென்று கேட்க, உங்கள் ஐவருக்கு மனைவி யார் என்று கேட்க, ஐவருக்கு மனைவி திரௌபதி என்று தெரிவித்து,
அது என்ன கணக்கு தெரிவித்தார்? கேட்ட மனைவி உண்மைதானே. ஐவருக்கு தேவி பாஞ்சாலி நான் இருக்கிறேன்.
நீங்க பெண் என்று குடும்பம் நடத்துறீங்க அவ்வளவு. ஆனா பெண் அல்ல, திரௌபதி நடத்திக் கொண்டிருக்கிற யார் தெரியுமா?
என்ன
அவன் தான் பேய் என்று வைத்தார்.
என்ன வித்தியாசம் கேப்பார் பத்தி கேக்குறீங்க?
என்னம்மா?
ஏண்டா இவ்வளவு காலமா தாலி கட்டி வாழ்ந்துங்கிறேன்.
வச்சுதான் கலகம். ஆமா,
யாரோ நேற்று வந்தார் சொன்னாருன்னு என்னமோ பேய் சொன்னாரு, பேய் சொல்றிய. நானா பேய்?
ஏ அப்பதான் தெரியா? நல்லா கேளுமா.
ஆகையா உன்னை அழைத்து, அதுதான் உன்னையே அழைத்து
நான் பெண்ணுங்க, நான் பெண்ணுங்க.
ஏய், ஆமா, அழைத்து,
உன்னையே கேட்கலாம் என்று அழைத்து நீ சொல்லமா நீ?
என்னங்க, ஐவருக்கும் மூத்தவர் நீங்கள்.
ஆமா,
இப்படி வேறு வார்த்தை ஆடலாமா?
ஏய், ஆ,
என்ன போய் பேயின்னு சொல்றீங்களே. இது 12 மாதம் வனவாசத்துல காலம் கழித்தோம்.
கழுத்தீர், ஆமா,
சரிதா? அப்பெல்லாம் உங்களோட இருந்து காய்கறிகளை புசித்து காலம் கழித்தோம். அப்பெல்லாம் தெரியலையா நான் யாருன்னு?
ஏய்
நாதான்
சரி, ஏய் நானா நான் பெண்தான் என்று உரைக்கின்றார்.
ஏய்,
நான் பெண்ணுதாங்க, நான் பேய் கிடையாதுங்க.
சற்று ஓரமாக இரு, சற்று ஓரமாக இரு. ஏய், இவன் பெண்ணா?
மரஜா, ஆமா, ஏய், எப்படி எங்க யாரு?
அவன் பேயா என்று விசாரிக்க வேண்டும். இது தகுந்த ஆள் யாரு? வீரத்தில் சிறந்த வீமன். அவர் அடுத்ததாக அடுத்து கொண்டு வா.
தீபத்தேவர்கள். ஏய்.
ஓ.